பள்ளி சீருடையில் சிகரெட், தம்மு, டீ என சுற்றும் மாணவர்கள் கண்டு கொள்ளாத கல்வித்துறை. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஹவுசிங் போர்டு காந்தி சிலை அருகே உள்ள டீ கடையில் பள்ளி மாணவர்கள் பள்ளி சீருடையில் டீ, சிகரெட் குடிக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. கிருஷ்ணகிரி சாலையில் உள்ள அரசு பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் முன்பு தர்மபுரி கூட்டு சாலையில் உள்ள தனியார் டீ கடை ஒன்றில் சிகரெட் மற்றும் டீ குடிப்பதை வாடிக்கையாக வைத்திருந்தது உள்ளனர். இதனை அறிந்த அப்பகுதியில் டீ குடித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் பள்ளி மாணவர்கள் சீருடையில் சீரழிவதை பார்த்து வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த வீடியோ தற்போது திருப்பத்தூர் பகுதியில் வைரலாகி வருகிறது. அரசு பள்ளி மாணவர்கள் அவ்வப்போது இது போன்ற செயலில் ஈடுபடுகின்றார்கள் என்று அறிந்து ஒவ்வொரு பள்ளி அருகிலும் தபாகோ பிரி ஜோன் என்று எழுதப்பட்டுள்ளது. இருப்பினும் மாணவர்கள் இது போன்ற செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே பள்ளி மாணவர்கள் சாலையோரம் உள்ள கடைகளில் சிகரெட் வாங்கி பிடிப்பதை தடுக்க பள்ளி கல்வித்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.